சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு கூட்டம் ஒன்று வந்தாங்க. அவங்களோட கால்கள்ல செருப்பும் இல்லை, அவங்க உடுத்திருந்த உடுப்புகள் எல்லாம் கிழிஞ்சிருந்துச்சு. இதை கண்டதோட அருமை நாயகம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய முகத்துடைய நிறம் எல்லாம் மாறிடுச்சு. கண்டத்தோட மாறிடுச்சு அருமை நாயகம் அலைஹி ஸலாத்துடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களோட பாஷையில சொல்றேன்டா, அங்கேயும் இங்கே நடந்து நடந்து தடமாறுறாங்க கவலையில. ஒரு இடத்துல நின்று கொலையில அமைக்க அருமை நாயகம் அலைஹி ஸலாத்து எவ்வளோ கஷ்டமான ஆட்கள் உலகத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு அருமை நாயகம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அங்க போறாங்க இங்க வராங்க, ஒரு ஜாய் டென்ஷன் மாதிரி. அதுக்கு போறோம் எல்லா முஸ்லிம்களையும் மஸ்ஜிதுக்கு வர சொன்னாங்க. எல்லாரும் மஸ்ஜிதுக்கு கூப்பிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கவலையை விளங்கப்படுத்தினாங்க, இவ்வளவு முஸ்லீம்கள் கஷ்டப்படுறாங்களே உங்களுக்கு விளங்குது இல்லையா அப்படின்னு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை உற்சாகப்படுத்தினாங்க. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு என்றால் சில சஹாபாக்களோட வீட்டுல ஒன்றும் இருக்கல, ஒரு ஈச்சம்பழம் தான் இருந்துச்சாம். சஹீஹ் முஸ்லிம்ல வருகுது. அந்த சஹாபி என்ன செஞ்சாராம், அவரோட ஃபேமிலிக்கு ஈச்சப்பழத்தை ரெண்டா பிச்சு ஒரு துண்டை வச்சுட்டு மத்த பாதியை கொண்டு நபி அலைஹிஸ்ஸலாம் கையில கொடுத்தாராம். எனக்கு எவ்வளவு தான் செய்யல யா ரசூலல்லாஹ் அப்படின்னு பாதி ஈச்சப்பழத்தை கொண்டு வந்து கொடுத்தாராம் அந்த சஹாபி. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே கஷ்டப்படுற விஷயத்துல உற்சாகப்படுத்தினாங்க. அப்ப அந்த கஷ்டப்படுற முஸ்லிம்களுக்கு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் கை நிறைய கொடுத்து அனுப்பினாங்க. கை நிறைய கொடுத்ததுக்கு பின்னாலதான் ஹதீஸ்ல வருகிறது, நபி அலைஹி ஸலாத்துடைய அந்த பழைய மூஞ்சியுடைய நிறம் திரும்பி வந்துச்சு, சந்தோஷம். அப்பதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒரு மூஞ்சில ஒரு வெளிச்சம் ஒன்று வந்துச்சு. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களை எல்லாருக்கும் தெரியும் புகாரி ஷரீஃப்ல வர ஹதீஸ், ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஜக்காத்துல் ஃபித்ர் இந்த சாமான்களை பாதுகாக்கிறதுக்கு செக்யூரிட்டியா போட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இரவு முழுக்க அந்த ஜக்காத்துல் ஃபித்ருடைய சாமான்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற நேரம் ஒருத்தர் வந்தார். எல்லாருக்கும் தெரியும், ஷைத்தான் ஒரு ரூபத்துல வந்து ஜக்காத்துல் ஃபித்ருடைய சாமான்களை களவெடுத்துட்டு போறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவனை பிடிச்சாங்க. பிடிச்ச நேரம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் உன்னைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கூட்டிட்டு போவேன், நீ களவாண்ட வந்திருக்கிறாய். அவ ஷைத்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவ எப்படி ஏமாத்தினான் என்றா, நான் குடும்பக்காரன், நான் கஷ்டவாளி, தின்னு மிச்ச நாளாவது, என் ஃபேமிலி பசியிலிக்கிறாங்க, இப்படி ஷைத்தான் சொன்ன நேரம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மனசு இலகிருச்சு.
மேலும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த நாள் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நடந்த சம்பவத்தை. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவன் பொய்காரன், திரும்ப வருவான். இதுல என்ன விசேஷம் என்றா, ரெண்டாவது நாளும் ஷைத்தான் வந்தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு நல்லா தெரியும் இவன் பொய்க்காரன் என்று. என்ன ஒன்னா நாளும் ஏமாத்தினா வரமாட்டேன்னு சொன்னான். நபி அலைஹிஸ்ஸலாமும் சொல்லிட்டாங்க அவன் பொய்காரன், திரும்ப வருவான் என்று. திரும்ப ஷைத்தான ரெண்டாவது நாளும் வந்த நேரம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பிடிச்சாங்க. பிடிச்ச அவங்களுக்கு நபி அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டிட்டு போவேன், பொய்க்காரன் தானே. அவன் திரும்ப ஃபேமிலியில கஷ்டத்தை சொன்னோன்னு சஹாபாக்கள் அதை தாங்கலாய். அந்த சஹாபிக்கு நல்லா தெரியும் பொய்காரன் என்று. அந்த குடும்ப கஷ்டம் திங்க இல்ல, சரியான கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்தை சொன்னா அந்த சஹாபாக்களை தாங்க இயலாது. அதுக்கு தான் விட்டாங்க அந்த சஹாபி. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஸ்லிம்களுடைய கஷ்டத்தை கண்டு கணக்கெடுக்காம இருந்த பெரிய பாவமா சொல்லிக்காங்க. குர்ஆன்ல மேல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்க எல்லாருக்கும் தெரியும், சூரத்து தாஹா, சூரத்து ஷுஆரா எடுத்து பாருங்க. குர்ஆன்ல ஆக அதிகமாக பேசப்பட்ட நபி ரசூல் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். 136 தடவை அல்லாஹ் அவங்கள பத்தி பேசுகிறான். எல்லாருக்கும் தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நீங்க சூரத்து ஷுஆரால 10வது ஆயத்திலிருந்து 17வது ஆயத்து வரை கொஞ்சம் எடுத்து பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பனு இஸ்ராயலத்தரும் ஃபிரௌண்ட கூட்டமத்தரும் சண்டை பிடிச்சோன்னு இந்த நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சண்டையை விலக்க போனாங்க. ஃபிரௌண்ட ஆள் மூசா அலைஹிஸ்ஸலாம் சரியான வீரம் உள்ளவங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தில் இருக்கிறவரை தள்ளி விட்ட நேரம் அவன் செத்து போயிட்டான். இப்ப ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொல்ல தேடின நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியன் என்ற ஏரியாவுக்கு தப்பி ஓடிட்டாங்க. அங்க இங்க போகல மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி வருவது. பாருங்க, இந்த வஹிய பாருங்க, அல்லாஹ் எப்படி இறக்குறான். وَإِذْ نَادَى رَبُّكَ مُوسَى أَنِ ائْتِ الْقَوْمَ الظَّالِمِينَ. ஏ மூசா அலைஹிஸ்ஸலாமே, நீங்க அந்த அநியாயம் செய்யற கூட்டத்துக்கிட்ட போங்க, ஃபிரௌன் கிட்ட. கௌம ஃபிரௌன் அலா யத்தகூன், அவங்கள்ட்ட போய் நீங்களும் அல்லாஹ் பயப்பட மாட்டீங்களான்னு சொல்லுங்க. நான் சுருக்கமா சொல்றேன், பசந்தா கேளுங்க இந்த ஆயத்தை. قال رب إني أخاف أن يكذبون ويضيق صدري ولا ينطلق لساني فأرسل إلى هارون. யா அல்லாஹ், எனக்கு மட்டும் ஃபிரௌனு கிட்ட போக பயமாகி, ஏண்டா மூசா நாவல கொஞ்சம் கொன்னலும் இருந்துச்சு, அதோட பயந்தாங்க. வலஹும் அலைய தம்புன் ஃபஅகாஃபு அன் யக்துலூன். அடுத்தது யா அல்லாஹ், நான் ஃபிரௌன்ட கூட்டத்தில் ஒருத்தரை கொண்டு மீகிறேன், வேணுமேண்ட தவறி கொண்டீகிறேன், அதை வச்சு எனக்கு என்னைய கொல்லுவான் எனக்கு பயமாயி இப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் சகோதரர் ஹாரூனையும் நீ ரசூல் ஆகிட்டா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போறோம்.
இல்ல ஹாரூனை நீ ரசூலாக்கி ஃபிரௌனை கிட்ட அனுப்பு, என்னை அனுப்பாம நான் உங்களோட ஒருத்தரை கொண்டிருக்கிறேனே அல்லாஹ். அப்ப அல்லாஹ் இந்த நேரத்துல சொன்ன விஷயத்தை பாருங்க. கால கல்லா, அப்படி ஏலாய், ஃபத்ஹபா பி ஆயாத்தினா, நீங்களும் உங்களோட சகோதரர் ஹாரூனோட சேர்ந்து போகணும். ஏனெண்டா அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், உங்களோட உசுரை காப்பாத்த நீங்க இங்க ஒளிஞ்சிக்கிறீங்க மூசாவி அலைஹிஸ்ஸலாம், உங்களோட கூட்டம் பனு இஸ்ரவேலுக்கு ஃபிரௌன் சரியான கஷ்டம் கொடுக்கறான், அவங்களுக்கு சரியான வேதனை கொடுக்கறான். நீங்களும் உங்களோட சகோதரன் ஹாரூனும் போய் என்ன தெரியுமா சொல்லணும், அலைஹிமுஸ்ஸலாம், அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், ஃபிரௌனே பனு இஸ்ராயீல எங்களோட அனுப்பிடு. சூரத்து தாஹால அல்லாஹ் சொல்றான், வலா துஅஸிபுஹும், அவங்களுக்கு நீ வேதனை கொடுக்காம எங்களோட அனுப்பிடுன்னு நீங்க சொல்லணும். உங்களோட உசுரை பாதுகாத்து கோரத்துக்கு நீங்க இங்க மதியன்ல ஒறிஞ்சிக்கிறீங்க, அங்க உங்களோட கூட்டத்துக்கு அவங்க கஷ்டம் கொடுக்கறான். நீங்க எப்படி கஷ்டத்தை விரும்புறீங்க இல்லையோ மூசாவி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அதே போல அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. நான் உங்களை பாதுகாப்பேன், உங்களோட சகோதரர் ஹாரூனை பாதுகாப்பேன், அது ஏண்ட பொறுப்பு. இன்னா மஅக்கும் முஸ்தமிஊன். அல்லாஹ் எப்படி உற்சாகப்படுத்துறான்னு பாருங்க. அல்லாஹ் ஒத்தன் என்று சொல்றதுக்கு ஃபிரௌன்ட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் அனுப்பினத போல கஷ்டப்படுற முஸ்லிம்களை பாதுகாக்கவும் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பின ஃபிரௌனு கிட்ட. எந்த கட்டத்துல அனுப்பின? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிரௌன் கொல்றதுக்கு தேடுற கட்டத்துல அல்லாஹ் அனுப்பினான். எப்படி நீங்க உங்களோட உசுரை பெருசா மதிக்கிறீங்களோ மூசா அலைஹிஸ்ஸலாமே, அதே போலதான் அவங்களோட உசுரும். வலா துஅஸிபுஹும், ஃபைத்து ஃபிரௌனு கிட்ட சொல்லுங்க அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காது அப்படின்னு அவங்களுக்காக வேண்டி வாதாடி அவங்க நீங்க கூப்பிட்டுட்டு வாங்கன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்ன. சும்மா யோசிச்சு பாருங்க பாப்போம். ஜாஹிலியா காலத்துல யமன்ல இருந்து ஒருத்தர் காபாக்கு வாராரு. ஜுபைத் கோத்திரத்தை சேர்ந்தவர். அவர் வந்து காபால அங்க இந்த ஒரு நாட்டுல இருந்து வரக்குள்ள மக்காவுக்கு சில சாமான்கள் எடுத்துட்டு வருவாங்க அந்த ஆட்கள். அந்த ஊர்ல இருந்து வந்தா மக்கால வியாபாரம் பண்ணிட்டு போயிலுமே. அப்ப ஆசிபுன் வாயில் என்ற ஒரு காஃபிர், இவன் குறைஷுகள்ல முக்கியமான ஆள். அந்த யமன் வாசிட்டு ஒரு சாமான வாங்கி சல்லி கொடுக்கல, எங்கட ஊருக்கு வந்தா உனக்கு சல்லி தேவையில்ல போயிட்டு. இவர் போயிட்டு குறைஷிகள்ட்ட முறப்பட்டார், பாருங்க நான் யமன் வாசி, கஷ்டப்பட்டு சாமான வந்தேன், குறைஷில முக்கியமான ஆள் ஆசிபுன் வாயில் சாமான எடுத்துக்கொண்டு சல்லி தாரார் இல்ல, குறைஷிகளும் ஹெல்ப் பண்ணல, ஏன்டா ஆசிபுன் வாயில் பெரிய ஆளு, உங்களுக்கு சுட்டி நாங்க அவர்கிட்ட வந்து எப்படி பேசுற. இந்த யமன் வாசி சும்மா உடல்ல காபத்துல்லா கிட்ட போயிட்டு குறைஷிகள்ட்ட ஒவ்வொரு கூட்டத்துடைய பேரை சொல்லி கத்தினாரு, எனக்கு அநியாயம் நடந்துருச்சு, அநியாயம் நடந்துருச்சு அப்படின்ட்டு. இப்ப ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் நபியுடைய அப்பாட, நபியுடைய ஒரு சாச்சா, அவர் பேர் ஜுபைர். அவர் சொன்னார், எங்களுக்கு இப்படி பார்த்துட்டு இயலாது, முக்கியமான ஊர், ஒரு மனுஷனுக்கு அநியாயம் நடக்கிறேன்டா அப்படின்னு எல்லாம் என்ன செஞ்சாங்க, அப்துல்லா இப்னு ஜத்ஆன் என்ற ஒருத்தர் வீட்டுல குறைஷிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. அதுல நபி அலைஹிஸ்ஸலாம் இருந்த, நபி ஆகிறதுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் ஒரு உடன்படிக்கை ஒன்று செஞ்சு கொண்டாங்க. யாரென்றாலும் பரவாயில்ல, அநியாயம் செய்யப்பட்டா அவருக்கு நாங்க உதவியா இருப்போம், இதுல எல்லாரும் கை கோர்த்து கொள்ளணும்.
அப்படின்னு குறைஷிகள் பேசிக்கொண்டாங்க. சரி, இப்ப யார் அநியாயம் செஞ்சுக்கிற ஆசிபின் வாயில் பிரச்சனை இல்லை, அவர் குறைஷிகள்ல பெரியவரா ஆகிக்கலாம், நாங்க போவோம் அவர்கிட்ட, இப்ப இந்த மனுஷன் ஹக்கை எடுத்து கொடுப்போம் அப்படின்னு எல்லாம் கை கோர்த்து கொண்டு உடன்படிக்கை செஞ்சு கொண்டு ஆசிபின் வாயிலுக்கிட்ட போய்த்து அவருக்கு ஏசி பிடிச்சி இந்த மனுஷனை சாமானம் வாங்கி கொடுத்தாங்க. அநியாயம் நடக்க இயலாது. இந்த கட்டத்துல நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் இருந்து நபி ஆகிறதுக்கு முன்னால முஸ்னத் அஹமதுல வருகுது, நபியா இனத்துக்கு பின்னால நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த ஹிஸ்டரிய சொல்லிட்டு சொன்னாங்க, அந்த கூட்டத்துல அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு நாங்க சப்போர்ட்டா இருக்கணும் என்று முன் வந்த கூட்டத்துல நானும் ஈந்தேன். அந்த இடத்துல அந்த சான்ஸ் என்ன கிடைச்சதுக்கு தானே சிவப்பு ஒட்டகம் கிடைக்கிறத விட எனக்கு விருப்பமானது. சிவப்பு ஒட்டகம்னு அந்த காலத்துல பொறுமைதான் சொத்து, அதை விட விருப்பமானது அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு உதவியாக இருக்கணும் என்று முன் வந்த கூட்டத்துல நான் ஈந்ததுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால மேலான அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்க போன கிழமை பேசின மாதிரி ஆக குறைஞ்ச அந்தஸ்து தான் ஒவ்வொரு நாளும் அந்த மக்களுக்கு அநியாயம் செய்யப்படுற மக்களுக்கு நாங்க துவா செய்யறது. நபி அலைஹிஸ்ஸலாம் மாச கணக்கு தொழுகையில துவா செஞ்சுக்கிறாங்க, பேரை சொல்லி துவா செஞ்சுக்கிறான். அது ஈமாண்ட ஆக குறைஞ்ச அந்தஸ்து. இதுவும் நாங்க செய்யலாட்டி என்ன உங்களோட ஈமான நாங்க கொஞ்சம் செக் பண்ணி கொள்ளணும். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.